Aranthangi Nisha சமீபத்தில் ஒரு interview வில் அவங்களுக்கு நடந்த ஆக்சிடென்ட் பற்றியும் அது சம்மந்தப்பட்ட நாலு பேரை பற்றியும் ரொம்பவே எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியின் மூலியமாக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தவங்க தான் Aranthangi Nisha. அந்த ஒரு ஷோக்கு அப்புறம் அவங்க ஏகப்பட்ட ரியாலிட்டி ஷோஸ் பண்ணியிருந்தாங்க, ஸ்டேஜ் ஷோஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ நிறைய படங்களில் காமெடி ரோல் பண்ணி வந்துக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் ஒரு interview வில் அவங்க லைஃப்பில் நடந்த ரொம்பவே மறக்க முடியாத ஒரு சம்பவத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு முறை நானும் என் ஹஸ்பண்டும் கை குழந்தையோட வெளியூருக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணி போய்கிட்டு இருந்தோம். அண்ட் அப்போ போய்கிட்டு இருக்கப்ப பைபாஸில் எங்களோட வண்டி ஆக்சிடென்ட் ஆகிருச்சு. அண்ட் வண்டி அப்படியே கவுந்துருச்சு. எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்பவே சிரமப்பட்டுட்டு இருந்தோம். பைபாஸ் அப்படிங்கிறதுனால அங்கே ஹெல்ப் பண்ண யாருமே வரல. நாங்கள் ரொம்பவே பரிதவிச்சு போயிருந்தோம். அப்போ அந்த இடத்துக்கிட்ட குவிஞ்சிருந்த மக்கள் ஃபோட்டோ எடுத்தாங்களே தவிர எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு யாருமே அங்கே எந்த முயற்சியும் எடுக்கலை. சடனாக அப்போ அங்கே போய்கிட்டு இருந்த ஒரு வண்டி நின்றுச்சு. அந்த கார்லேருந்து நாலு பசங்க இறங்குனாங்க. அந்த நாலு பசங்களுமே அவசர அவசரமாக வந்து என்னை எழுப்பி விட்டாங்க, என் ஹஸ்பண்டை எழுப்பி விட்டாங்க. அண்ட் என் குழந்தை உள்ளே இருக்கிறத பார்த்துட்டு காரில் தலைகீழாக குதித்து என் குழந்தைய வெளியே எடுத்து கொடுத்துருந்தாங்க. அதோட மட்டும் இல்லாமல் எங்கள் மூணு பேர்த்தையுமே அவங்களோட கார்லேயே ஏற்றிக்கிட்டாங்க. பக்கத்தில் இருந்த ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிருந்தாங்க. எங்களுக்கு பெட் அட்மிஷன் போட்டு எங்களுக்கு முதலுதவி சிகிச்சை ஆரம்பிக்கிற வரைக்குமே அந்த நாலு பேரும் அங்கே தான் இருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் தான் அவங்க அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அந்த நாலு பேர் யார் அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக தெரியாது. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த நாலு பேரை நான் தேடிக்கிட்டே இருக்கேன். ஏன் அப்படின்னா என் கூட பிறந்த அண்ணன் தம்பி மாதிரி அவங்க அன்னைக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அவங்க மட்டும் ஹெல்ப் பண்ணலன்னா என் குழந்தையோ நாங்களோ உயிரோடு இருந்திருக்க முடியாது. என் குழந்தைக்கு காது குத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள தாய்மாமனா நினச்சி அவங்க மடியில் உட்கார வச்சு தான் காது குத்துவேன். இப்போ வரைக்கும் அவங்கள தேடிக்கிட்டு இருக்கேன், கிடைச்சா கண்டிப்பாக நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. Aranthangi Nisha எமோஷ்னலாக பேசியிருந்த இந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் கூடிய சீக்கிரமே அந்த நாலு பேர் கிடைச்சிருவாங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். இது ஒரு புறம் இருக்க சீரியல் Actor சாந்தி வில்லியம்ஸ் அவர்கள் சமீபத்திய ஒரு பேட்டியில் கமல் சாரை பற்றி ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அவங்க சினிமாவில் நடிக்கிறதுக்கு முன்னாடி டான்ஸ் கற்றுக்கிறதுக்கு கமலஹாசன் சார்ட்ட தான் போயிருக்காங்க. அண்ட் அவர்கிட்ட தான் டான்ஸையுமே கற்றுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ரொம்பவே சின்ன வயசு, அதனால் கமல் சார் அவங்கள வாடி பொடி தான் கூப்பிடுவாராமா. அண்ட் எப்போ எங்கே பார்த்தாலுமே என்னடி பண்ணுற, எப்படி போய்கிட்டு இருக்கு லைஃப் அப்படின்னு தான் கேட்பாராம். அண்ட் ரொம்ப வருஷம் கழித்து இவங்க பாபநாசம் படத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா நடிச்சிருந்தாங்க. அண்ட் அப்பயுமே அவங்க கமல் சார் பார்த்து எனக்கு இப்போவும் பயம்தான், அவரை அன்னைக்கு மாஸ்டர் ஜின்னு கூப்பிட்டேன், இப்பயும் மாஸ்டர் ஜின்னு தான் கூப்பிடுறேன். அண்ட் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே அவரை மாஸ்டர் ஜின்னு தான் கூப்பிட்டேன். அப்போ கமல் சாரே திட்டினாரு, உனக்கும் வயசாயிருச்சு எனக்கும் வயசாயிருச்சு, எதுக்கு இன்னும் மாஸ்டர்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன்னு கேட்டார். அன்னைக்கு எப்படி அவர் என்னடி பண்ணுறேன்னு பேசினாரோ அதே மாதிரி தான் இப்பயும் என்னடி பண்ணுறேன்னு பேசினாரு. அன்னைக்கு எப்படி அவரை மாஸ்டர் ஜின்னு நான் பயத்தோட பார்த்தனோ இன்றைக்கும் அவரை மாஸ்டர் ஜின்னு நான் பயத்தோட தான் பார்க்குறேன். எப்பயுமே கமல் சார் மேலே அந்த ஒரு பயம் எனக்கு இருக்குது அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.